சிகரெட். ஒவ்வொரு சிகரெட் பாக்கெட் மேலையும் "Smoking is injurious to ஹெல்த்னு போட்டிருக்குமே, அதை என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? அந்த புகையில அப்படி என்னதான் இருக்கு? அது ஏன் நம்ம உயிரை வாங்குது? வாங்க முழுசா பார்ப்போம். விஷம் கலந்த புகை. ஒரு சிகரெட் புகையில ஏழாயிரத்துக்கும் மேல கெமிக்கல்ஸ் இருக்கு. இதுல தார், டார், நிக்கோடின், அப்புறம் பேட்டர்ல பயன்படுத்துற காட்மியம் கூட இருக்கு. இதை உள்ள இழுக்கும்போது உங்க நுரையீரல்ல ஒரு கருப்பு நிற தார் படியுது. இதுதான் கேன்சருக்கு முதல் படி. இதயத்தை சிதைக்கும். புகைப்பிடிச்சா நுரையீரல் மட்டும் இல்ல, உங்க இதயமும் துடிக்கும். ஆனா வலி தாங்க முடியாம ரத்த நாளங்கள் சுருங்கி ரத்த ஓட்டம் தடைபடும். இது நேரடியா ஹார்ட் அட்டாக் வரை கொண்டு போய்விடும். சுற்றியுள்ளவர்கள் பாதிப்பு. Passive smoking. நீங்க பிடிக்கிற புகையால நீங்க மட்டும் இல்ல, உங்க பக்கத்துல இருக்கிற உங்க குழந்தைங்க, உங்க மனைவி, நண்பர்கள்னு எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. நீங்க செய்யற தப்புக்கு அவங்க ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? யோசிச்சு பாருங்க. நீங்க ஊதி தள்ளுற ஒவ்வொரு புகையும் உங்க ஆயுள்ல இருந்து ஒரு நாளை குறைச்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஹீரோ ஆகணுமா? சிகரெட்டை தூக்கி போடுங்க. அதை விடுறது தான் ஒரு உண்மையான கெத்து. உங்க குழந்தையோட கல்யாணத்தை பார்க்கணுமா? இல்ல உங்க பேரன் பேத்தியோட விளையாடணுமா? அப்போ இன்னைக்கே இந்த சிகரெட்டை தூக்கி போடுங்க. வாழ்க்கை ஒரு முறைதான், அதை ஆரோக்கியமா வாழ்வோம். இந்த வீடியோ ஒருத்தர் மனசை மாத்தினா கூட அதுதான் என்னோட வெற்றி. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இதை புரிய வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.